அவன் அழணுன்னா எப்போவே அழுதுருக்கணும் நான் சொன்னதே அவனை வந்து காயப்படுத்திடுறதும் பேசிட்டே இருக்கிறேன் ஏன்னா அவன் பண்ண ஒரு வேலை எனக்கு பிடிக்கவே இல்லை அது என்ன ரொம்ப காயப்படுத்திடு அதனால அவனை எப்படியாவது ஹர்ட் பண்ணணும் சொல்லி சொல்லி என்னெல்லாம் சொல்லி பார்க்கறேன் அவன் சிரிச்சுட்டே இருக்கிறான் ஆனால் ஒரு வேர்டு வந்து என் வயலிருந்து விழுந்ததும் அவன் வந்து அப்படி கண்ணில் அப்படியே கலங்குது நான் அப்படி முகத்தை திரும்பி அப்படியே இருக்கிறான் என்னன்னு பார்த்தா அழ ஆரம்பிச்சிட்டான் ஏன்டா அழுற அப்படின்னு ஒன்றுதான் அவன் சொல்றான் எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மாவை இந்த வார்த்தையை சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க நான் அது சின்ன வயசுலேருந்தே கேட்டேன் இந்த வேர்டை சொன்னதை என்னால் தாங்க முடில அப்படின்னா எனக்கு அதுக்கப்புறம் நான் வளர்த்துட்டேன் அது செவன் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது உள்ள சம்பவம் இந்த வேடை சொல்லும்போது ஞாபகத்து வருது ஆமாம் பாருங்கள் இந்த வார்த்தைகள் சில வார்த்தைகள் தட்டில ஆமே நம்மளால் தாங்கவே முடியாது அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது தாவித அப்படிப்பட்ட பாதையில் தான் சொல்கிற அந்த மரத்தை வெட்டி பிளக்கிறது போல அப்படி சொல்லிட்டு எட்டாவது வசனத்தை வாசிங்க ஆனாலும் ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே என் கண்கள் உண்மை நோக்கி இருக்கிறது உண்மை நம்பி இருக்கிறேன் கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் அடுத்த என்ன வெட்டி பிளந்து போடுறது போன நிலையில என்ன தள்ளினாலும் நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் இந்த நம்பிக்கை போக கத்தர் விடவில்லை இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லப்படுகிற செய்தி இதுதான் இன்னைக்கு நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க தெரியுமா அது அதாவது தாவீதுனுடைய தாவீது பைபிளில் சில கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க பாருங்கள் நம்ம லைஃப்பில் நிறைய மேட்ச் ஆகிட்டே இருக்கும் சில கேரக்டரில் எல்லா கேரக்டரும் நம்ம வாழ்க்கையை வச்சு பார்த்தா மேட்ச் ஆகாத ஒரே கேரக்டர் வந்து ஜீசஸ் கிரைஸ்டோட கேரக்டர் மட்டும்தான் ஆனால் வந்து என்னென்னா அவரை போல் இருக்கிறது தான் முன் இருக்கிறார் மீதி எல்லா கேரக்டரும் மலை உச்சியில இருந்து முழங்கால் முட்டு முழங்கால்ல படுற அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா சூறை செடி கீழே நம்ம போல பாடுள்ள மனுஷன் நம்மை போல எல்லாருமே அது அது நேச்சுரலாவே வந்துடுது ஆனா ஒருத்தர் மட்டும் நம்மை போல மாறினார் ஆமாம் மாறி வந்து பார்த்துருப்பாரு ஆனால் ஒன்னை மாறி மாறி நான் பட்ட கஷ்டம் இருக்கு மெய்யாகவே அவர் நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம் துக்கங்களை சுமந்தா இந்த இடத்துல தான் ஒரு தேவ பிள்ளை என்ன செய்யணும் அப்படின்னா நான் இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் என்னுடைய ஃபேத் என்ன என்னுடைய நம்பிக்கை என்ன ஹலோ லூயா தாவிதி சொல்ற என்னை வெட்டி ஒரு மரத்தை வெட்டி பிளக்குறது போல ஆனாலும் ஆண்டவர் இது ஆனாலும் சொல்லி பேசுறதுல நம்ம ஆளு ஸ்கோர் பண்ணிடுவார் அலலூயா அநேகர் சொல்லும் அவதூரை கேட்டே ஆனாலும் அதாவது தாவிது ஆனாலும் சொல்றதே ஒரு நல்லதுக்காக ஆனா நம்ம ஆனாலும் அடிப்போம் தெரியுமா ஆண்டவரை எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே ஆனாலும் ஆனாலும் நம்ம சொல்லிட்டோம்னாலே ஆண்டவருக்கு பக் இருக்கும் இவன் அடுத்து என்ன சொல்ல போறானோ தெரியலையே சில சொல்லுவாங்க தெரியுமா அவங்க எல்லாம் செஞ்சத நான் மறந்துட்டேன் ஆனாலும் வாங்க முடிஞ்சு மேட்ரு முடிஞ்சு அடக்கம் பண்றது வரை அவங்க அவங்க எல்லாம் செஞ்சது அவங்க செஞ்சது படியெல்லாம் நான் செய்யவே இல்லை பிரதர் ஆனாலும் ஆனாலும் அடிக்கிறது எதுக்கு தெரியுமா ஆண்டவரை என்ன தாவித ஒண்ணு வெட்டி பிளக்குறாங்க ஆனாலும் என் கண்கள் உண்மைதான்ப்பா என் கண்கள் உண்மை நோக்கி இருக்கிறது நம்முடைய நம்பிக்கை என்ன நீதிமன்ற்கள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நான் வாசிக்கிறேன் சொல்ற வசனத்தை மட்டும் வாசிக்க உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை சாய்த்து கேட்டு வை எல்லாரும் மூணு வார்த்தையை சொல்லுங்க

யார் உள்ளத்துல காத்து உதட்டுல நிலைக்க பண்றதுன்னா என்னது அறிக்க பண்ண இருதயத்தின் நிறைவு உள்ள இல்லைன்னா நமக்கு உள்ள என்ன இருக்கு அவன் போட்ட கோடாரி தான் இருக்கு உள்ளத்தில காத்து உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணுங்கள் நீ சாய்த்து கேட்டு வை வச்சத காத்து அதை நிலைக்க பண்ணுங்கள் தாவித் எப்படி வைப்பாரு தெரியுமா வைத்து வைத்து வைத்தேன் என்ன மனுஷங்க அவரு வைத்து அதாவது மறக்கும் பாருங்க திரும்ப எடுத்து பார்க்கறது திரும்ப எடுத்து பார்க்கறது திரும்ப வைத்து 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 வைத்ததை உதட்டில நிலைக்க பண்ணுங்கள் தவின் சொல்ல என் இருதயம் நல் விசேஷத்தினால் நிறைந்திருக்கிறது அடுத்த வார்த்தை என் நாவு கரெக்டா சொல்றீங்க என் நாவு விரைவா எழுதுகிறவனுடைய எந்த வசனம் நாற்பத்தஞ்சு ஒன்னா நாற்பத்தஞ்சு ஒண்ணு வாசிங்க சிஸ்டர் ஆ என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன் என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய இதுதான் நம்முடைய இருதயத்தில் என்ன பொங்குகிறது அதை வந்து நாவு வந்து விரைவா எழுதுமா விரைவா எழுதும்னா சொல்லும் ஆமே என்ன ஏதாவது சொல்லுங்க சொல்றதுக்கு ஒண்ணு இல்லைன்னா சொல்ல மாட்டோம் அந்த இருதயம் வந்து நல் விசேஷத்தினால் அதாவது பைபிள் ஒரு வசனம் இருக்குல்ல தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து பிதாவின் வலது வருஷத்தில் என்ன செய்கிறார் வீட்டில் இருக்கிறார் அப்ப அவமானத்தை எண்ணல அவ்வளோ பொய்யான குற்றச்சாட்டு வைக்கும் போது அவர் எதை பார்க்கிறார்னா இதுக்கப்புறம் பிதா வைத்திருக்கிற அந்த சந்தோஷம் அதை பார்த்ததும் இதுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்கவே இல்லாண்டவர் இதுதான் ஏன்னா அவருடைய உள்ளம் நல் விசேஷத்தினால இந்த பெயினுக்கு அப்புறம் பெரிய கெயின் இருக்கு ஒரு பெரிய லைஃப் இருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது அதை நினைக்கும் போது இங்கே சொல்லப்படுகிற அந்த அவமானங்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு இவர் ஆன்சர் பண்ணவே இல்லை நமக்கு யாராவது ஒண்ணு சொன்னா நம்முடைய நாவு விரைவா எழுதுகிறது அல்லவா ஏதாவது நாலு வார்த்தை அவங்கள பத்தி சொல்லி ஆகணும் ஏன்னா நம்முடைய இருதயத்துல பொங்குகிற காரியம் அப்படிப்பட்டதா இருக்கிறது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினெட்டு மறுபடியும் பாருங்கள் அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது அது எப்படி இருக்குமா இன்பமாய் இருக்குமா இன்பமாய் நான் விரும்புகிறேன் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தைகள் இன்பமாய் இருப்பதாக

அதன் பிறகு அன்னால் எப்படி இருக்கவில்லை இருக்கவில்லை நிலைக்க பண்ணணும் ஆனா வசன ஏன் உள்ளத்தில் காத்து உதட்டில் நிலைக்க பண்ணும் அது இன்பமா இருக்கும் பத்தொன்பதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு இதை எதுக்கு தெரியப்படுத்துறேன்னா உன் நம்பிக்கை யார் மேல இருக்கணும் கர்த்தர் இருக்கும்படி சூழ்நிலைக்கு ஏற்ப வார்த்தைகளை தரார் அல்லவா நம் நிலைமை அறிந்து நம்மோடு பேசுகிறார் அல்லவா அண்டவர் எவ்வளவு நல்லவர் அவன் என் மகளை கைபிடிச்சு எழுப்புவார்ல எழுப்பிட்ட அடுத்து என்ன சொல்லுவார் தெரியுமா என்ன சொல்லுவாரு தெரியுமா அவளுக்கு என்ன கொடுங்க என்ன ஆட்டது அந்த பெற்றோரால என்ன செய்ய முடியும் தெரியுமா அவளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் என்ன செய்ய முடியாது தெரியுமா நம்ம சுத்தி இருக்கிறவங்களால நமக்கு என்ன செய்ய முடியுமோ அதை அவங்கள வச்சு செய்ய வைப்பார் நம்ம சுத்தி இருக்கிறவர்களால என்ன செய்ய முடியாதோ அவர் அவரே வந்து செய்து முடிப்பார் நம்பிக்கை கத்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பகல் நேரத்தில் இந்த சத்தத்தில் சத்தத்தை சமீபத்தில் தூரத்தில் இருந்து கேட்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன் நீ இருக்கிற சூழ்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலைதான் ஆனால் உனக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை உன் உள்ளத்திலே காத்து உன் உதட்டிலே நிலைக்க பண்ணுவாயானால் அது உனக்கு இருக்கும் உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இவைகளை உனக்கு இன்றைய தினம் தெரியப்படுத்துகிறேன் தாவிது நம்பிக்கை அப்படி தாவி அப்படிதாங்க நம்பிக்கையில் நின்னாரு நாற்பத்தி நாலாவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அதிலே சொல்லுகிற வார்த்தையை நம்ம நாம் பார்த்தால் தெரியும் நாற்பத்தி நான்கு ஒன்றை வாசியுங்கள் கவனிக்கணும் எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள் அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம் பிரச்சனை தலைக்கு மேல இருக்கும்போது அவங்க எங்களுக்கு சொன்னாங்க அதை நாங்கள் காதில் கேட்டோம் என்ன சொன்னாங்க தேவர் உடைய கையினாலே சாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினேர் அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் இந்த வசனத்தை அப்படியே மனதில் எழுதிக்கோங்க நீர் அவர்கள் மேல் மேல்ியமா இருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை இப்ப தாவித ஜபத்துல ஒரு ஜபம் என்ன தெரியுமா உமக்கு பெரியமானதை இப்ப தெரியுதா அவன் காதலா கேக்குறான் கேக்குறான்